எல்லோருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒன் AUDIO SYSTEM Dindigul. நான் உங்கள் தமிழ். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சென்னை ஸ்ரீபவர் டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து டொராய்டலில் இருபத்தி ஆறு ஜீரோ இருபத்தி ஆறில் பதினஞ்சு ஆம்பியர் நம்ம வைண்டிங் பண்ணி ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் ஆர்டர் போட்டிருக்கோம். இந்த டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பண்ணக்கூடிய ஒரு ஆம்பிளிஃபையருக்கு வந்து நம்ம போட போகிறோம். இந்த ஆம்பிளிஃபையரில் எக்ஸஸ் டேப்பிங் பார்த்தீங்கன்னா டுவெல் ஜீரோ டுவெல்ல ஒன்றரை ஆம்ஸும் ஜீரோ டுவெல்ல ஒன் ஆம்ஸும் இருக்கும். நீங்கள் இஐ டிரான்ஸ்ஃபார்மரையும் இந்த டொராய்டலையும் கம்பேர் பண்ணீங்கன்னா இஐ டிரான்ஸ்ஃபார்மரை விட இதோட எஃபிஷியன்சி வந்து நல்லா இருக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா இஐ டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி பர்சன்ட் லாஸ் பண்ணுது அப்படின்னா இது வந்து ஒரு பத்து பர்சன்ட் தான் லாஸ் பண்ணும். ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு அக்யூரேட்டாக ஆம்ஸ் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபார்மர் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். பட்ஜெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஹெவியாக பண்ணணும்னு விருப்பப்படுற கஸ்டமர் டொராய்டல் வந்து டே- ஒரு ஐடியா பண்ணுறது ரொம்ப நல்லது. நம்மக்கிட்ட இந்த டொராய்டல் போட்டு ஆம்பிளிஃபையர் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும்னா அவசியம் சொல்லுங்கள். உங்களோட வீட்டில் அழகான ஒரு சினிமா எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்க நம்மளால முடியும். Dindigul one audio system always ஒரு கஸ்டமைஸ்ட் ஆடியோ பார்ட்னர். Thank you நண்பர்களே.